பாட்டிக்கு வயசு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு வயசு ஆச்சுங்க. பாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு பக்கத்து ஊர் தாங்க. பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு வந்துங்க மணிக்கட்டு எலும்பு இருக்கு இல்லைங்களா, அது வந்து டிஸ்லோகேட் ஆயிடுச்சு, அதாவது விலகி போச்சுங்க. அதே மாதிரி ligament tear ஆயிடுச்சுங்க, ஜவ்வும் கிழிஞ்சு போச்சு. பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு நம்ம ஆல்ரெடி இந்த கையை நம்ம கட்டு போட்டுருக்குறோங்க. ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி இதே மாதிரி கட்டு போட்டிருக்கோம். அதாவது கையை வந்து உடஞ்சி போச்சு. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா பாட்டி கீழே விழுந்துட்டாங்க. திரும்ப விழுந்ததுல பார்த்தீங்கன்னா டிஸ்லொகேஷன் மட்டும் தான் இருந்தது. அதே மாதிரி லிகமெண்ட்டும் டேர் ஆயிடுச்சுங்க, ஜவ்வும் கிழிஞ்சு போச்சு. நம்ம முத கட்டு போட்டு திரும்ப நம்ம பாட்டியை ரெண்டாவது கட்டுக்காக வர சொல்லியிருந்தோம். ரெண்டாவது கட்டுக்கு வரும்போதே எனக்கு சுத்தமாக பெயின் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஓகேன்ட்டு நம்ம நல்லா செக் பண்ணி பார்த்ததுல சூப்பராக இருந்துச்சு. ஓகே, நம்ம வந்து கடைசி கட்டை போட்டுட்டு நம்ம என்னென்ன பண்ணுவோமோ அதெல்லாம் பண்ண வச்சு பாட்டியை நம்ம வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சுட்டோங்க. நம்மளோட எலும்பு முறிவு வைத்தியசாலையில அனைத்து எலும்பு முறிவுக்குமே நான் வந்து நம்ம வைத்தியம் பார்த்துட்டு இருக்கோங்க. அது எப்பேற்பட்ட முறிவாக இருந்தாலும் அதை நம்ம மூணே கட்டில் நம்ம ரெடி பண்ணிடலாங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் மீண்டும் இன்னொரு shorts ல நான் உங்களை பார்க்குறேன். பாய்.